இந்த காணொலி பார்த்துட்டு இந்த இடத்துக்கு இந்த வான்பாய டைம் யாரும் வந்தீங்கன்னா இந்த இடத்த மறக்காமல் பார்த்துட்டு போங்க. அது ரொம்பவே அழகாக இருக்கும். இல்லை, இந்த இரணைமடு குளத்துக்குரிய சொந்தக்கார இவா தான். இரணைமடு திருவருள்மிகு கனகாம்பி அம்மன் ஆலயம். இப்போ அம்மா அதில் இருக்கிறா. இதோட கோயில் பின்னி தான் இருக்குது. அந்த கோயில் இந்த இடம் ஃபுல்லாக அந்த யானை நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த வழியால் வந்தால் அப்படியே திரும்பி போங்கன்னு சொல்கிறேன். இல்லைங்க, சரியான வெயில் கண்ணு திறக்கலாம் கிடக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 வான்கதவுகள் இருக்குது இரணைமடு குளத்துக்கு. இங்கே 8 வான்கதவுகள் இருக்குது, அங்கெல்லாம் 6 வான்கதவுகள் இருக்குது. இது நடுவில் சும்மா கட்டு கட்டிருக்கணும், இந்த மேலதிக நீரை திறந்து விடக்கூடிய மாதிரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இல்லவன் நானும் இப்போ எங்கே நிற்கிறேன்டா கிளிநொச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள இரணைமடு என்ற இடத்துல நினைக்கிறேன். இன்றைய காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கு இந்த இரணைமடு குளத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். இப்போ அநேகமாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பொதுவாக அந்த இரணைமடு வான்கதவுகள் திறக்கிறது அந்த தண்ணி பாய டைம்லாம் பொதுவாக எல்லாரும் வந்து பார்ப்பீங்க. இப்போ தண்ணி பாய டைம் சொல்ல போனால் இந்த வறண்ட பூமி என்ன சொல்லலாம் தெரியும். இப்போ இது பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். இலங்கையை பொறுத்த வேலை சரியான வெயிலண்டு. அந்த வெயில பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணியோட்டம் எல்லாம் இல்லைங்க. இப்போ தண்ணியோட டைம் இந்த இரணைமடு குளம் எப்படி இருக்கோ அதான் பார்க்க போகிறோம். இந்த இரணைமடு குளத்தை நம்பி தான் இந்த கிளிநொச்சி வாழ் மக்கள் எல்லாம் இருக்கணும். ஏன்னா இந்த விவசாய நடவடிக்கைகள் மேற்கொள்றதுக்காக மற்றபடி இந்த மீன்பிடி தொழில் செய்கிறார்கள் எல்லாம் இந்த குளத்தை நம்பி தான் இருக்கணும். வடமாநிலத்திலே மிகப்பெரிய குளம் என்று இந்த இரணைமடு குளம் சொல்வார்கள். அது மட்டும் இல்லை, இந்த இரணைமடு குளத்துக்குரிய சொந்தக்கார இவா தான். இரணைமடு திருவருள்மிகு கனகாம்பி அம்மன் ஆலயம். இப்போ அம்மா அதில் இருக்கிறா. இதோட கோயில் பின்னி தான் இருக்குது. அந்த கோயில் இப்போ கோபுர வேலையில் நடந்து இருக்குது. 3 வருஷமாக நடந்து இருக்குது. 3 வருஷத்துக்குள்ளே முடியுமான்னு சொல்லியிருக்கிறேன். ஆனால் இப்போ முடியுமான்னு தெரியலை. எல்லாம் ஃபுல்லாக கருங்கல்லால் தான் அந்த கோபுர வேலையில் நடந்து இருக்கு. ரைட், ஓகே, இப்போ வாங்க காலையில் போகலாம். காலைக்கு போகும்போது சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுவாங்க. இப்போ வாங்க காலையில் போகலாம். காலை தொடரும் முதல் இதெல்லாம் நாங்கள் இப்போ குளத்தடி வந்துடும். குளத்தடி வந்தோன்னே பார்த்தீங்கன்னா அதில் அம்மாச்சி உணவகம் இருக்குது. இந்த பாரம்பரிய உணவு முறைப்படி இந்த உணவுகள் எல்லாம் விற்கிற இடம் இருக்குது. அம்மாச்சி உணவகம் எல்லாருக்கும் தெரியும் பொதுவாக. இப்படியே நேராக போனால் குளத்துக்கு போகலாமுங்க. வாங்க குளத்துக்கு போவோம். இரணைமடு நீர்ப்பாசன குளம் வந்து பெரிய இந்த கட்டண நிர்மாணத்தில் ஒரு போர்டு அரங்கு வச்சிருக்கணும். அதுக்கு வந்தோடனே பார்த்தீங்கன்னா வலது பக்கத்தில் இந்த கோயில் போன்ற அமைப்பில் ஒன்று இருக்குது. இதுக்கு பேர் என்னென்னா, பேரெல்லாம் சொல்ல தெரியலைங்க. இதுக்கு இது என்ன இடம்னா இந்த குளத்தில் எத்தனை அடி தண்ணி நிற்கிறதோ அந்த அதான் அளக்கிற இடம் தான். இதில் அநேகமான ஆட்கள் இந்த விவசாயம் செய்கிற ஆட்கள்லாம் வந்து அடிக்கடி வந்து பார்க்குறவே குளத்து இந்த எவ்வளோ தண்ணி நிற்கிறேன். அதுக்கு எதிர்பக்கத்துலேயே இதில் இருக்குங்க. இதை பாருங்க, பெரிய ஆரண்டு ஓடுது. இந்த குளத்துலேருந்து தண்ணியை திறந்து விடுற அந்த அநேகமாக அந்த கிளிநொச்சி குளம் மட்டுமாடி அந்த பன்னங்கண்டி இந்த வட்டக்கச்சி சைட் எல்லாம் இங்கேருந்து தான் தண்ணி போடுறது. ஓகேங்க, நம்ம குளத்துக்குள்ள வந்துட்டு இதில் வந்தீங்க வேண்டாம், இந்த வலது பக்கம் ஒரு ரவுண்டை போட்டு வந்து நாட்டு சந்தி ஒன்று பெரியுது. நாட்டு சந்தியால் வலது பக்கம் திரும்பினீங்கன்னா நீர்ப்பாசனம் திறக்கிறதுக்குரிய ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்கிறது போய் பார்ப்பாங்க. இதுதான் இரணைமடு குளத்தில் அந்த இந்த எப்படி அமைப்போ அந்த வரைபடம் அதை நிர்ணயிச்சிக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ எல்லாம் அந்த கவனிப்பாரட்டு இந்த கண்காணிக்கா விட்டு எல்லாம் பார்க்க ஒரு அரியணமாக தான் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த குளத்தோட அமைப்பெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு. இப்படி தான் குளத்தோட அமைப்பு இருக்குது. இப்போ இந்த குளமெல்லாம் சுற்றி பார்க்க போகிறோம். ஓகே வாங்க, இப்போ இதை பார்த்துட்டு நேராக குளத்துக்கு போவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய போட் போட்டிருக்கு. இதால் போனால் தானேங்க இந்த குளத்தை ஃபுல்லாக அதில் இந்த முன்னுக்கு பார்த்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, இதுக்கு இஞ்சாலு இதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இலங்கை இராணுவம் தான் முகாமிட்டிருக்கிறோம். இந்த கூடுதலாக இந்த குளம் வான்பாயிர டைமில், இந்த பாதுகாப்பு நடவடிக்கைக்காக போயிருந்தவேல் இது அப்படியே எப்பவும் இருக்கணும் பெர்மனெண்ட்டாக. இப்போ இஞ்சால போய் குளத்தை பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா பெரிய பாலம் இருக்குது. இந்த பாலத்துக்கு இஞ்சால குளம் இருக்குது. இந்த பாலமே நான் அமைச்சிருக்கேன்னா இந்த முதல்ல இந்த பாலம் இந்த கீழான் இருந்தது காட்டுங்க பார்ப்போம். இந்த இதுக்குரிய வீதி கீழே தான் இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் கொங்கிரீட் ரோட்டாக நீட்டாக இருக்குது. இதனோடாக வட்டக்கஞ்சி போகிறது கூடல வட்டக்கஞ்சி போகிறார்கள் போகிறது. இப்போ இந்த குளம், இந்த இரணைமடு குளத்தில் அந்த அணைக்கட்டுகள் எல்லாம் புதுசாக நிர்மாணித்தபடியாக 2017ஆம் ஆண்டு நிர்மாணித்தவள். அதனால் இந்த கீழே போட்ட ரோட்டை இப்போ மேலே போட்டிக்கணும், பாலமாக போட்டிக்கணும். இப்போ மேம்பாலதாக பாவிக்கிறது. ஆனால் கனரக வாகனங்கள் போகிறதுக்கு தடை செஞ்சிருக்கணும். சரியான வெயில் கண்ணு திறக்கலாம் கிடக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 வான்கதவுகள் இருக்குது இரணைமடு குளத்துக்கு. இங்கே 8 வான்கதவுகள் இருக்குது, அங்கெல்லாம் 6 வான்கதவுகள் இருக்குது. இது நடுவில் சும்மா கட்டு கட்டிருக்கணும், இந்த மேலதிக நீரை திறந்து விடக்கூடிய மாதிரி. ஓகேங்க, இப்படி அங்கால போய் போய் பார்ப்போம். அப்படி என்னென்ன இடங்கள் இருக்குன்னு போய் பார்ப்போமாங்க. அப்படியே அணைக்கட்டை பார்த்துட்டு இங்கே வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேராக பெரிய பாலம். அதை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பாலம் அவ்வளோ அருமையாக இருக்குது. கொஞ்சம் கேமரா கீழே காட்டுங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ பாலம் பார்க்க ரெண்டு பக்கம் நல்ல அருமையாக அமைஞ்சிருக்கு. நல்ல போட்டெல்லாம் போட்டு லைட்ஸ் அடிக்கலாம் போட்டு. அது மட்டும் இல்லை, இந்த இரணைமடு குளத்தில் இப்போ ஃபோட்டோ ஷூட் நடக்கிறது. கூடுதலாக அந்த புகைப்படம் எடுக்கிறார்கள், இந்த மாடலிங் மற்றபடி இந்த வெட்டிங் அவுட்டோர் ஷூட்டுகள்லாம் கூடுதலாக இந்த பெருசில் வந்து எடுக்கிறார் பார்த்துக்கொள்ளலாம். நாங்கள் நேராக அந்த குளத்தில் ஆரம்பம் பார்த்துட்டு வந்தாங்க. இப்போ இந்த பாலம் முடிகிற இடத்துக்கு வந்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 வான்கதவுகள் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா 8 வான்கதவுகள் இருக்குது. அதுலேயே பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் மங்கள் சத்து அந்த ஒரு மகுட வாக்கியத்தில் ஒரு கட்டுமானம் ஒன்று நிர்மாணிச்சிருக்கணும். அப்படியே அந்த குளத்தில் மேல் பகுதியை பார்ப்போமாங்க இருக்கும். இப்போ இதால் தான் குளத்தில் அந்த மேல் பகுதியை பார்க்கலாம். மேல் பகுதியை பார்க்குற இடம் இதெல்லாம் இருக்குது. இதில் கேட் போட்டு இந்த காவலாளர் செக்யூரிட்டியில் அமைச்சிருக்கேன். இதுக்கு போகிற டைம் வேண்டாம், காலம் 8 மணிலேருந்து பின்னேரம் 5:30 போகிறோம்னா போகலாம். அதுக்கு மேலே டைம்லாம் போயிடாது. வாங்க மேலே இருக்கா போய் பார்ப்போம். அப்போ குளத்தில் மேல் பகுதிக்கு வந்து இப்போ மேலே நடந்து போனால் மேலே நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குளம் பொதுவாக எல்லாருக்கும் தெரியும், வடமாகாணத்திலே மிகப்பெரிய குளம்னு சொல்வார்கள் அந்த இரணைமடு குளத்தை. அவங்கள பார்த்தீங்கன்னா பெரிய அணைக்கட்டு ஒன்று இருக்குது. இந்த குளத்துக்குரிய அணைக்கட்டு இப்போ இருக்கா மேலே ஏறி இந்த குளத்துல மேல் ஃபுல் வியூ இருக்கா பார்ப்போம். இந்த குளத்துல மேல் பகுதிக்கு ஏறினோடனே பார்த்தீங்கன்னா இதில் இந்த குளத்துல வான்கதவு உங்களை பார்த்து காட்டியிருப்பேன். இந்த வான்கதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இதுதான் வான்கதவு திறக்கிறதுக்கு செல்கிற வழி. இல்லை அனுமதியின்றி உட்செல்ல தடை என்று போர்ட் போட்டிருக்கு, அதில் போயிடல. அதப்படியும் இதுக்கு இஞ்சாலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கிரவல் ரோட்டு. கிரவல் ரோட்டுண்டா இந்த பண்டைக்கு மேலேயே ஒரு வீதி மாதிரி அமைச்சிருக்கணும். இந்த வீதியை பொதுவாக பொதுமக்கள் பாவிக்க இயலாது. கூடுதலாக யார் பாவிக்கிறேன்னா இந்த இலங்கை இராணுவம் மற்றும்படி இந்த விமானப்படைக்கு உரியாக்கள்லாம் பாவிக்கிறவர்கள். அது காரணம் என்னென்னா அங்கே விமானத்தில் இருக்கிறபடியாக இப்போ அந்த அவையெல்லாம் பாவிக்கிறவே. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குளத்தில் மேல் பகுதியை பார்ப்போம் வாங்க. இதான் நீங்கள் குளத்தில் மேல் பகுதியை பார்த்தீங்கன்னா தெரியும், பெரிய சமுத்திரம் மாதிரி பெரிய கடல் மாதிரி இருக்குது குளம். ஆனால் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. என்ன வேலை நடந்துட்டு இருக்கு தெரியல. ஆனால் மீன் பிடிக்க தடை செஞ்சிருக்கீங்கன்னா ஆனால் வலையெல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் பார்த்துருப்போம் மேல் பகுதி எப்படி இருக்குன்னு. இப்போ இருக்காங்க அந்த 3 அணைக்கட்டு இருக்குது. அந்த அணைக்கட்டை தான் போய் பார்க்க போகிறோம் வாங்க. ஓகே, நாங்கள் இவ்வளோ நேரம் இந்த குளத்தில் மேல் பகுதியை மேலே நின்று பார்த்துருப்போம். மறுபடியும் இந்த குளத்தில் இந்த இரணைமடு குளத்தை தான் சுற்றி பார்த்துருப்போம். எல்லாரும் பொதுவாக செய்கிறது இந்த இரணைமடு குளம் வான் பாயக்க மிக அருமையாக இருக்கும், பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அதை பார்க்குறதுக்கு யாழ்ப்பாணம், வவுனியா, அந்த வேறு வேறு இடங்கள்லேருந்து வேறு வேறு மாவட்டங்கள்லேருந்து இந்த இரணைமடு குளத்தை பார்க்குறதுக்கு வாரவேல் மினக்கட்டிங்க. அந்த வகையில் எல்லாரும் வந்து இந்த குளத்தில் இந்த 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 காட்டுங்க இந்த இந்த இடத்த மட்டும் பார்த்துட்டு போறீங்க, இந்த தண்ணி பாயறதை மட்டும். ஆனால் இதுக்குரிய மெயின் பிக்சரே அங்கால இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி காட்டுறேன், நான் சஸ்பென்ஸாக இருக்கட்டும். வாங்க அதே மாதிரி போய் பார்ப்போம். இரணைமடு குளம் வான் பாயக்க அந்த தண்ணி பாஞ்சி அங்கே அந்த தண்ணியோட வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்காக அந்த 3 அணைக்கட்டு கட்டிக்கணும். அது இந்த வான்பாய டைமில் பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போவும் நீட்டாக இருக்கும், பார்க்கவே வடிவாக இருக்கும். அதுக்கு போகிற வழியை தான் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு நீங்கள் எதால் போகணுமாண்டா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டை போட்டிருக்கு. இதான் அந்த ரவுண்டை போட். நாங்கள் இதால் தான் வந்து நாங்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் தான் ரவுண்டை போட். இந்த ரவுண்டை போட்டால் நேராக போனால் இரணைமடு குளத்துக்கு போகலாம். இந்த குளத்துக்கு போகும்போது இடது பக்கம் ஒரு கொங்கிட் ரோட்டு போகுது, ஒரு கொங்கிட் வீதி ஒன்று போகுது. இதால் போய்க்க வலது பக்கத்தில் ஒரு கிடவல் ரோட்டுன்னு போகுது. முதலாவது வலது பக்கத்தில் ஒரு கிடவல் ரோட்டுன்னு போகுது. அதோட போனால் அந்த இடத்த பார்த்துக்கொள்ளலாம். நான் உங்களுக்கு ஏன் மினக்கட்டு சொல்லிக்கொண்டு இருக்கேன்னா, இப்போ அநேகமாக எல்லாரும் பொதுவாக வேறு வேறு மாவட்டங்கள்லேருந்து இந்த குளத்தை பார்க்க வார்னீங்க. அப்படி வார்னீங்க இந்த குளத்தில் தண்ணி பாரு இந்த இந்த இடத்தை மட்டும் பார்த்துட்டு போயிருங்க. அதை காட்டுங்க. இதுதான் அந்த குளத்தில் தண்ணி திறந்து விடுற இடம். இதை மட்டும் பார்த்துட்டு போயிருங்க. ஆனால் முக்கியமான அழகு அந்த குளத்துல தண்ணி பாயிற அழகு எங்கே இருக்குன்னா அங்கெல்லாம் இருக்குது. இப்போ நாங்கள் அதுக்கு தான் உங்களுக்கு வழிகாட்டணும். இப்போ அதே முறைக்கா போய் பார்ப்போம். இப்போ போனால் தண்ணி பாயாது. நான் அந்த வீடியோ இருக்கு வேணுமெண்டா வீடியோ ஆட் பண்ணி விடுறேன், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். ரொம்ப அருமையாகவே இருக்கும் பார்த்துக்கொள்ள. ஓகே வாங்க, நாங்கள் இப்படி நேராக போவோம். ரைட்டு, இப்போ நாங்கள் அணைக்கட்டை பார்ப்போம். அணைக்கட்டை பார்க்குறேன்னா இப்போ மேலே ஏறி பார்த்தோம்னா ஃபுல்லாக தெரியும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு கேமராவுக்கு உங்களோட வியூவாக காட்டணும்னா மேலே ஏறி காட்டினா ஃபுல்லாக தெரியும். ஒரு மேலே இருக்க ஏறி இப்போ வாங்க வாங்க நீங்கள். இப்போ ஏன் மேலே ஏறுறான்னா உங்களுக்கு அந்த ஃபுல் வியூவும் காட்டுறதுக்கான தான் மேலே ஏறுறேன். மற்றபடி மேலே ஏறாதீங்க, யாரும் வந்தாலும் ஏறுறது பாதுகாப்பட்ட விஷயம், அதையும் சொல்லிக்கொள்கிறேன். இப்போ வாங்க இருக்கா மேல் பகுதியை காட்டுறேன் வாங்க. இப்போ மேல் பகுதிக்கு வந்துட்டா இதில் மேல் பகுதியில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி பாயிர ஆனால் பாலம் இருக்குது தெரியும்னு நினைக்கிறேன். இந்த தண்ணி பாயறதுக்கு மேலே அந்த இடையில நின்ற பாலம் நாங்கள் நின்று இப்போ பார்த்துருப்பீங்க. அதுக்கு இஞ்சால வந்து பார்த்துக்கிட்டா 1 2 கட்டு இருக்குது, 2 அணைக்கட்டு இருக்குது, இஞ்சாலையும் ஒரு அணைக்கட்டு இருக்குது. இதில் தண்ணி பாயிற அழகெல்லாம் பார்க்க உண்மையாகவே அருமையாக இருக்கும். அது வீடியோ இருக்குது, நான் வேணுமெண்டா ஆட் பண்ணி நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
மேலே இந்த அணைக்கட்டை உங்களுக்கு காட்டியிருப்போம். இப்போ அணைக்கட்டு கீழே இறங்கி வந்துருப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்று தொட்டி இருக்குது. தொட்டி இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அந்த தண்ணி வேறு கட்டுப்படுத்த நானே அந்த தொட்டி காட்டியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதை வந்து பார்த்துட்டீங்கன்னா தொட்டி எல்லாம் சரியான ஆல்பம்ங்க. இந்த ஒன்று ரெண்டு தொட்டி ஆல்பம் இல்லாமல் இருக்குது. ஒரு தொட்டி சரியான ஆல்பம். அதை நீங்கள் கருத்தில் கொள்ளணும். வந்தால் வந்து பார்த்துட்டு போகிற வேலையை பார்த்து கொள்ளணும். இப்போ தொங்கல் மட்டும் போய் பார்ப்போம் எப்படி இருக்கு. நாங்கள் அந்த மூணு அணைக்கட்டில் இருக்கிறோம். இப்போ உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த வீதியெல்லாம் வாங்கண்டு. நீங்கள் உண்மையாக அதில் வீடியோ காணொலி பார்த்து வாரீங்கன்னா இந்த வீதியாலேயே வந்து கொள்ளுங்க. ஏன் சொல்கிறான்டா இந்த வீதியாலையும் வரலாம், மட்டக்கச்சி வீதியாலையும் வரலாம். ஆனால் அந்த ஒற்றையடி பாறைன்னு சொல்லலாம். ரெண்டு பக்கம் சரியான பத்தையாக இருக்கும், ஒரு ஒற்றையடி பாறையாக இருக்கலாம். அதோட இதில் வந்தீங்கன்னா அந்த குளத்தை பார்த்துட்டு அப்படியே திருப்பி போகிறது நல்ல. ஏன் உங்களுக்கு நான் பாதுகாப்பான விஷயம் என்ன சொல்கிறேன்டா, இந்த மாலை நேரங்கள் ஆனோடனே இந்த இடம் ஃபுல்லாக அந்த யானை நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு இந்த வழியால் வந்தால் அப்படியே திருப்பி போங்கன்னு சொல்கிறேன். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ரைட், ஓகேங்க. புதுசாக சொல்கிறேன் கொண்டு இல்லைங்க. சொல்ல வந்தோம் அப்போ நீங்கள் சொல்ல போனால் இல்லை சின்ன சின்ன தொட்டி மாதிரி தான் இருக்குது. அங்கே ரெண்டு தொட்டி ஆல்பம் இல்லை. அந்த அந்த தொட்டியும் இந்த தொட்டியும் சரியான ஆல்பம். அது இறங்குறதுக்காக முயற்சி செய்யாதீங்க. தண்ணி வாழறதுக்கு சுத்தமான தண்ணி இல்லை. அந்த அணைக்கட்டு பார்க்க வந்தாங்க. இந்த அணைக்கட்டு மூன்று அணைக்கட்டு. மூன்று அணைக்கட்டுனா இந்த ரெண்டு பக்கத்துலையும் ஒரு மதில் சுவர் அமைச்சு நடுவில் அணைக்கட்டு கட்டி வைக்கணும். அந்த மதில் சுவர்னா 6 சுவர் இருக்குது. மூணு அணைக்கட்டுனா 6 சுவர் இருக்குது. 6 சுவர்லையும் இந்த ஓவியங்கள் கீறி இருந்தவை. இந்த பெயிண்டிங் இதுதானே, ஸ்ப்ரே பெயிண்டால் அந்த வடிவான ஓவியங்கள் எல்லாம் கீறி இருந்தவை. ஆனால் இப்போ எல்லாம் அழிஞ்சு இந்த மழையில வந்தபடியாக அழிஞ்சு நினைக்கிறாங்க. கனகாலம் ஆகிட்டு அதான் அழிஞ்சிட்டு. ரைட், ஓகே. காணொலி நிறைய விஷயம். அதுக்கு முன்னாடி இந்த இரணைமடு குளத்தை சுற்றி காட்டியிருப்பேன். இரணைமடு குளம் அங்கால இருக்குது. இரணைமடு குளத்தை சுற்றி காட்டியிருப்பேன். இரணைமடு குளத்துக்குரிய இடம் தான் அந்த மூணு அணைக்கட்டு. இந்த அணைக்கட்டையும் சுற்றி காட்டியிருப்பேன். இந்த வீடியோ பார்த்து இந்த காணொலி பார்த்துட்டு இந்த இடத்துக்கு இந்த வான்பாய டைம் யாரும் வந்தீங்கன்னா இந்த இடத்த மறக்காமல் பார்த்துட்டு போங்க. அது ரொம்ப அழகாக இருக்கும். வேணுமானா அந்த வீடியோ ஆட் பண்ணி விடுறேன். முதல்ல சொன்னால் ஆட் பண்ணி விடுறேன். அதில் பார்த்துக்கொள்ளலாம் இப்படி ஒரு அருமையாக இருக்குமெண்டு. இப்போ இந்த இரணைமடு குளம் பார்க்க வந்தாங்க. அந்த இரணைமடு குளத்தை பற்றி சொல்கிறேன்டா, வடமாகாணத்திலேயே மிகப்பெரிய குளம்னு சொல்லலாம் இந்த இரணைமடு குளத்தை. இரணைமடு குளத்தை நம்பி தான் இந்த கிளிநொச்சி மாவட்டமே, கிளிநொச்சி மாவட்ட மக்களை நம்பி இருக்கணும். அதுக்குரிய காரணம் என்னென்னா, ஒன்று இரணைமடு குளத்தை நம்பி இந்த மீன்பிடி தொழில் செய்கிறார்கள் இருக்கணும். மீன்பிடி மட்டுமில்லை, அநேகமான மக்கள் விவசாய நடவடிக்கைகளுக்காக இந்த நீரை தான் பாவிச்சு கொண்டிருக்கணும். இரணைமடு குளத்தை சுற்றி காட்டியிருப்பேன். இரணைமடு குளத்தில் இங்கே அந்த மூணு அணைக்கட்டுகள் இருக்குது. இந்த மேலதிக நீர் இந்த மாரி காலத்தில் தான் அந்த மேலதிக நீரெல்லாம் திறந்து விடுறவை இந்த வான்கதனூடாக. அப்போ மேலதிக நீர் இந்த வேகத்தை, தண்ணி ஓடுற வேகம் இருக்குது தானே, வேகத்தை கட்டுப்படுத்துக்காக தான் மூணு அணைக்கட்டெல்லாம் கட்டியிருக்கிறேன்னு சொன்னால் நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அந்த வகையில் இதில் போகிற தண்ணியெல்லாம் நேராக அந்த சில சில இடங்களுக்கு போய் கடைசியாக போய் ஆனர்வு கடலில் கலக்குது. ரைட், ஓகேங்க. காலை ரைஸும் காலை உறவையில் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்தால் காலை லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அதுவரை இன்னொரு காலை சந்திக்கும் வரை பாய் மக்களே.